Cinereporters viewers அனைவருக்கும் வணக்கம். தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய ஆளுமைகள் கொண்ட இருவர் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரஜினி கமல்ங்க. ஆமாங்க, ஒரு காலத்தில் இவங்க வந்து சின்ன சின்ன நடிகர்களாக இருக்கும்போது நிறைய படங்கள் இணைஞ்சு நடித்தாங்க. அப்போ ரஜினிகாந்த் வந்து அப்போ தான் வளர்ந்து வந்தார். ஆனால் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னாலே கமல்ஹாசனுக்கு வந்து மிகப்பெரிய ஃபேன் பேக்கப் இருந்தது. அவர் வந்து தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய ஒரு பிரமிப்பாக பார்க்கப்பட்ட காலத்தில் வந்து ரஜினி அப்போ தான் வளர்ந்து வந்தார் அப்படின்னு சொன்னால் நாம் எல்லாரும் நம்ப முடியுமா? இல்லைங்க, இதுதான் உண்மை. ஆனால் இந்த நேரத்தில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்ப காலகட்டங்களில் ரஜினி வந்து கமல் நடித்த படங்களில் சின்ன சின்ன வேடங்களில் வந்து நடித்தார். அதாவது அபூர்வ ராகங்கள் அப்படிங்கிற படத்தின் மூலமாக அறிமுகமான ரஜினிகாந்த் வந்து அந்த படத்தில் ஒரே ஒரு சீனில் மட்டும்தான் வந்திருப்பார். ஒரு சீனில் வந்தாலும் உருப்படியாக வந்துட்டு போன தலைவர். அந்த படத்துக்கு ஹீரோ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கமல்ஹாசனுங்க. அப்புறம் என்னாச்சு அப்படின்னா அந்த படம் வந்து சூப்பராக ஓடணுன்னே இந்த காம்பினேஷன் வந்து மக்களுக்கு பிடிச்சி போயிடுச்சு. இந்த காம்பினேஷன் அடுத்த படங்கள் வராதான்னு எதிர்பார்த்துட்டு இருந்த மக்களுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வரிசையாக கொடுத்தாங்க பாருங்கள். 16 வயதினிலே, நினைத்தாலே இனிக்கும், இளமை ஊஞ்சல் ஆடுகிறது, ஆடு புலி ஆட்டம் இப்படின்னு சொல்லி நிறைய படத்தில் ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்தாங்களாம். அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கமலஹாசன் வந்து ரஜினிக்கு உரிய மரியாதையை திரைப்படத்தில் மட்டும் இல்லை நிஜ வாழ்க்கையிலையும் கொடுத்துட்டு வருவார். இப்படிப்பட்ட அந்த நேரத்தில் இந்த வெற்றி கூட்டணி என்னாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு காலகட்டங்களில் ரெண்டு பேரும் நம்ம ஏன் தனித்தனியாக படங்கள் நடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பேசி ஒரு முடிவெடுத்து தனித்தனியாக படங்கள் பண்ண ஆரம்பித்தாங்க. அப்படித்தான் ரஜினிகாந்த் வந்து பைரவி அப்படிங்கிற ஒரு படத்தின் மூலமாக வந்து ஹீரோவாக அறிமுகமானார். இவர் தனியாக ஹீரோவாக வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேருக்குள்ள தொழில் போட்டி முத்திக்கிச்சுங்க. என்ன சொல்கிறீங்க அப்படி தானே கேட்குறீங்க? ஆமாங்க, ரஜினியோட முரட்டுக்கால படம் ஒரு பக்கம் சூப்பர் டூப்பர் ஹிட்டாவோட, கமலஹாசன் இந்த பக்கம் நான் தான் சகல கலா வல்லவன் அப்படின்னு சொல்லி பாட்டு பாடி நடித்த சகலகலா வல்லவன் படம் எங்கேயோ போயிடுச்சு. இப்படி ரெண்டு பேருக்கு உடலில் ஒரு டஃப் ஃபைட்டு, ஒரு காம்படிஷன் ஓடிக்கிட்டு தான் இருந்தது. இப்படி இருக்கிற நேரத்தில் என்னாச்சு அப்படின்னு தெரியுமா? ரஜினியை வந்து வித்தியாசமாக காமிச்ச டேரக்டர்களில் முக்கியமான இடம் பிடிச்சவர் யாருன்னு கேட்டிங்கன்னா மகேந்திரன். அதாவது முள்ளும் மலரும் அப்படின்னு ஒரு படம் தாங்க. முதல்ல நடிக்க வேண்டியது யாராக இருந்தது தெரியுமா? சரத்பாபுவோட கேரக்டரில் நம்ம கமலஹாசன் தான். அடடா என்ன சொல்கிறீங்க அப்படின்னு நினைக்கும் போது கமலஹாசன் ரொம்ப பிஸியாக இருந்தாராம். அதனால் அவருக்கு கால் ஷீட் கிடைக்காதனால அவருக்கு பதிலாக சரத்பாபுவை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்களாம். இப்படி இருக்கும்போது அந்த படம் வந்து பணம் இல்லாமல் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு வழி இல்லாமல் அந்த படம் வந்து டண்டனக்கா டனக்கனக்கான ஆடிக்கிட்டு இருந்த நேரத்தில் செந்தாழம்பூவில் வந்தாடும் தென்றல் அப்படின்னு ஒரு பாட்டு வரும் பாருங்க. அந்த பாட்டை எடுக்கிறதுக்கு பட்ஜெட் இல்லாமல் போச்சான். ஐயையோ என்ன சொல்ல வாரீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? அந்த பாட்டை எடுக்கிறதுக்கு நிதி பற்றாக்குறை ஏற்பட்ட நேரத்தில் நம்ம கமலஹாசன் வந்து தானாக முன் வந்து இருந்தாங்க கொஞ்சம் பணம் வச்சு அந்த படத்தை எடுத்து அந்த பாட்டை எப்படியாவது கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னாராம். அந்த படத்தில் அந்த பாட்டு எவ்வளோ பெரிய ஹிட் ஆச்சுன்னு உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது அந்த பாட்டு வெளியில் வர்றதுக்கு காரணம் யாருன்னா கமலஹாசன். நிஜ வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ரஜினிக்கும் கமலுக்கும் மிகப்பெரிய போட்டின்னு ஒன்று கிடையவே கிடையாது. ரெண்டு பேரும் இப்போ வரைக்கும் மிகச்சிறந்த நண்பர்கள் தான். தளபதி படத்தில் பார்த்தீங்கன்னா மம்முட்டி, ரஜினி, தேவா, சூர்யா அப்படின்னு சொல்லி நடிச்சிருப்பாங்க. இதை நிஜ வாழ்க்கையில் இன்னை வரைக்கும் கடைப்பிடிச்சிட்டு வர்றது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரஜினிகாந்த், நம்ம கமலஹாசன் தான்.